கரூர் சம்பவத்துக்கு யாரு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கணும்னு நினைக்கிறியா? பொறுப்பு என்னையா பொறுப்பு? முழுசா வந்து காரணம் யாரு? முழு காரணம் இப்ப சொல்றப்பா ஐயா ஸ்டாலின் தான். உண்மையிலே நம்ம முதலமைச்சர் தான் முழுக்க முழுக்க அங்க நடந்தது, கரூர்ல நடந்ததுக்கான முழு காரணமும் அவர் தான். இது விஜய் சொன்னது இல்லை, விஜய் வந்து எல்லாரும் சொன்னதுனால கடைசியில் அவரும் ஜாயிண்ட் எடுத்து சொன்னாப்புல. இது நான் சொல்றது, ஐயா ஸ்டாலின் மட்டுமே முழு பொறுப்பு. ஏன் தெரியுமா? அவரு இந்த கூட்டம் ஒரு தற்கூரி கூட்டம் அப்படின்னு நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த கூட்டத்தை தடை பண்ணாம தாராளமா கேட்கிற இடத்துக்கெல்லாம் பர்மிஷனை கொடுத்து அப்படியே பாய விட்டாப்புல இல்ல. அப்ப அவர் தானே காரணம். என்ன பண்ணி இருக்கணும்? இதெல்லாம் வந்து ஒரு மனுஷ கூட்டமே கிடையாது, ஒரு ஜாம்பிங்க கூட்டம். ஏன்னா ஜாம்பிங்களுக்கு தான் தான் என்ன பண்றோன்னு தனக்கே தெரியாம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தெரியும். சாக போறோம்னு தெரிஞ்சா கூட அது ஜாம்பின்றது ஏற்கனவே செத்தது தான். ஆனா இருந்தாலும் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மிதிப்பட்டு அடிபட்டு ரணப்பட்டு அப்படியெல்லாம் அது கடந்தாலும் அதுக்கு ஒரு இளவும் தெரியாது. அப்பேற்பட்ட ஜாம்பி கூட்டத்துக்கு பர்மிஷனுக்கு போறதுக்கு அந்த பர்மிஷனை கொடுத்தாரு பத்தியலா, அதனால அவர் தான் இதுக்கு முழு பொறுப்பையும் ஏத்துக்கணும். நாமக்கல்ல நாற்பத்தி ஒரு பேர் மயக்கம் போட்டு கிடந்தாங்க, நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு மயக்கம் போட்டு விழுந்தாங்கல்ல. அப்பயே இதை வந்து கரூர்ல வந்து அந்த கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுருக்கணும். வேண்டாம், இது நல்லதுக்கு இல்லை, வேற எங்கேயாச்சும் போய் முடிஞ்சிரும். எங்க நம்ம இதை பண்ணோம்னா இதை பார்த்து நம்ம பயந்துட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க, வேற விதமா பேசுவாங்க, சும்மாவே இவங்க அப்படித்தான் பேசிட்டு கிடப்பாங்க அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் கண்ட்ரோலா இருப்பாங்கன்னு நினைச்சு கரூர்ல பர்மிஷன் கொடுத்தது தப்பா போச்சு. இப்ப இவங்க இந்த பேச்சு பேசுனாங்கல்ல, வெளியில எவ்வளவு பேசுனாங்க, எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான், முழுக்க முழுக்க காரணம் அதுதான். கோர்ட்டுல எப்படி தெரியுமா இப்போ போய் நின்றுருக்காங்க, வடிவேலு காலை பிடிச்சிட்டு கெஞ்சி வாப்புல, எப்பா இதாப்பா எண்டு, ஒன்லி பில்டப்பு, வேற எதுவும் ஆக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, எங்களை விட்டுருங்க. அந்த அளவுக்கு கெஞ்சி இருக்கிறதுருக்காங்க காலை போட்டு. கோர்ட்டு தவெகவை முழுக்க முழுக்க குமுறி குமுறி அடிச்சிருக்கு, விடாம தொழுவத்துல கட்டி அடிப்பாயில மாட்ட, அந்த மாதிரி வளைச்சு வளைச்சு அடிச்சிருக்கு. இப்ப என்ன சொல்ல போறாங்க தெரியுமா? கோர்ட்ல நீதிபதி இருநூறு ரூபா வாங்கிட்டாருன்ற போறாங்க. இப்ப அதான் நடக்க போகுது. அதுக்கு அவங்க அது மண்டையில அறிவுன்னு இருக்கவே எதையாச்சும் கொஞ்சம் யோசிப்பான்ல, இந்த கேள்வியை ஏன் கேட்கறாங்க, இதுக்கே இவங்க எப்படி பதில் சொல்றாங்க, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம மாத்தி மாத்தி பேசுனது அத்தனையும் கோர்ட்ல நடந்திருக்கு. பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. இப்போ உங்களை நம்பி மக்கள் வந்தாங்க. அந்த மக்களை நடு ரோட்டில் அப்படியே விட்டு எத்தனை பணம் விழுந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நம்ம மாட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அதை விட்டுருங்க. ஆனால் உங்களை நம்பி இருக்க அந்த மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள கோத்துட்டு வேடிக்கை பார்க்க. அது வீடியோவில் மட்டும் வழக்கமாக சொல்ல தெரியுதுல்ல, என் மேலே கை வைங்க சிஎம் சார், என் தொண்டர்கள் மேலே கை வைக்காத. ஐயோ அங்கே அடித்து குமுறிக்கிட்டு இருக்காங்கய்யா, வெளியில் வர முடியாமல் அவன் கட்டின அவன் குடும்பம் கதறிட்டு கிடக்கு. செத்து போனவங்க குடும்பம் கிடையாது, உனக்காக செத்து பொழைச்சாங்க பத்தியா, அவன் குடும்பம் இங்கே கதறிக்கிட்டு இருக்கு. அதுவே காதில் வாங்காமல் உட்காந்துருக்காங்க சார். சரி, அந்த கர்மத்தை விட்டுருங்க, அதை கூட அப்புறமா பேச. இன்னொரு முக்கியமான ஒரு மேட்ரு, அதாவது இப்போ எதுக்காக பழனிசாமி ஐயா பாஞ்சு பாஞ்சு விஜய்க்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல, பஞ்சு டயலாக்காக பேசிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னா, விஜய் வந்து கூடிய சீக்கிரம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பழனிசாமிக்கு லெஃப்ட் ஹேண்டாக இருப்பாராம் பீச்சாங்கையா. பழனிசாமியே பாஜகவுக்கு பீச்சாங்கை, அந்த பீச்சாங்கைக்கு இது ஒரு பீச்சாங்கையான்ற மாதிரி தான் இருக்குது. இல்லை நடக்கலாம், நட ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது, தாராளமாக போய் சேருங்கன்றோம். இதில் யாரும் உங்களை எந்த குத்தமும் சொல்ல போகிறதில்ல. அப்புறம் இந்த திமுக குண்டர்கள் பூந்துட்டாங்க குண்டர்கள் பூந்துட்டாங்கன்றாங்க. இல்லை, குண்டர்கள் கிடையாதுப்பா, அது தவெகவோட அறிவு கெட்ட தொண்டர்கள். உண்மை அதுதான், அவங்க தான். இப்போ கோர்ட்டில் நடந்தது என்னென்னு பார்ப்போம். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இதுக்காகத்தான் வந்து வெள்ளிக்கிழமை வாடி அப்படின்னு இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ உன்னைய செய்யக்கூடாது, நீ எல்லாம் ரெண்டு நாள் கழித்து முழிச்சிட்டு நீ என்னென்ன பேசணுமோ பேசிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வா, அன்னைக்கு உன்னைய வச்சுக்கிறேன்னு சொல்லி வச்சு செஞ்சிருக்கு கோர்ட்டு. ஒன்றும் இல்லை. இப்போ நாமக்கல்ல ஒரு கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்தில் யாரும் கேட்காத ஒன்று, அதாவது வெளியில் பரவாத ஒன்று, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையை அடித்து நொறுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபா சேதமா. அதுக்காக கோர்ட்டில் அவங்க கேஸு போட்டிருக்கப்ப எங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார், கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நாங்கள் தவிச்ச தவிப்பு, நான் எங்கள் தலைவரை பார்ப்போமா, இல்லை இங்கே எவன் எல்லாம் வந்து இது பண்ணியிருக்கான், அழுதுகிட்டு இருக்கான், என்னென்னலாம் வந்து எங்கள் ஆளுங்க உடைக்கிறாங்க, என்னென்ன அட்டூழியம் பண்ணுறாங்க, அடாவடி ப அதை பார்த்துக்கிட்டு இருப்பேனா, எனக்கு அதுதானே முக்கியம், அதனால என்னை மன்னிச்சிருக்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீதிபதி ஒரே போடா போட்டாப்புல, ஏன்டா டே உனக்கு உன் கட்சிக்காரன் தானே இவ்வளோ வேலையை பார்த்துருக்கேன், கட்சிக்காரனை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீ எல்லாம் எதுக்குடா தேவையில்லாமல் வெளியில் வந்து மாநாடு போடுறியா, எதுக்குடா மீட்டிங் போடுறியா அப்படின்னு டீசெண்டாக கேட்டிருக்கார், வேற எதுவும் கிடையாது. முடியாது ஜாமீனுக்கு கேட்டிருக்காங்க. ஐயா என்னை தேவையில்லாமல் ஜாமீனுக்கு உள்ளே வச்சு என்னை தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க, தயவு செய்து எனக்கு ஜாமீனை போட்டு கொடுங்க. உனக்கு ஜாமீன்லாம் தர முடியாது, மரியாதையாக உள்ளே போயிட்டு நீ செஞ்சதையெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளை தூக்கி உள்ளே வச்சுட்டார். இப்போ ஆதவ் அர்ஜுனா மேலே சட்டப்பூர்வ நடவடிக்கை அதெல்லாம் அதுக்கப்புறம் சிபிஐ என்கொயரி கேட்டாங்கல்ல, அந்த சிபிஐ என்கொயரிக்கு தான் கோர்ட்டு கேட்டிருக்கு. ஏண்டா டே, எடுத்த எடுப்புலேயே சிபிஐ என்கொயரி வேணுமாடா உங்களுக்கு? இன்னும் கேஸையே இவங்க விசாரிக்க ஆரம்பிக்கலையாடா, முதல் கட்ட ஆரம்ப கட்ட நடவடிக்கையே இன்னும் எதுவுமே இல்லையே, அதுக்கிடையில் உனக்கு எதுக்கு இப்போ தேவையில்லாமல் சிபிஐ என்கொயரி? அதாவது இப்போ சிபிஐ என்கொயரி வேணும்னு மனு போட்டிருக்கீல்ல, இந்த மனு போட்டவங்கல்ல யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க முன்னாடி வா அப்படின்ட்டுருக்காரு. ஒரு பயன் இல்லை பாதிக்க. இது முழுக்க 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 இதை எந்த அளவுக்கு பொலிட்டிசைஸ் பண்ண முடியுமோ, அரசியல் ஆக்க முடியுமோ அந்த வேலையை என்கிட்ட நீ வச்சுக்காத. அதுக்கெல்லாம் வேற இடம் இருக்கு, கோர்ட்டை அதுக்கு யூஸ் பண்ணாத. விசாரணை சரியில்லை, போகிற போக்கு சரியில்லை, போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னா சொல்லி விசாரணை அந்த செய்கிற முறையை மாற்றுவோம், ஆளுகளை மாற்றுவோம். அதை விட்டுவிட்டு நேரடியாக நீ எடுத்த எடுப்புலே வந்து சிபிஐக்கு கேட்குற, அப்படிலாம் மாற்ற முடியாது, இங்கே இருக்கிறவங்க தான் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கு. அதை விட அல்டிமேட்டான இன்னொரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்திற்கு கடுமையான கண்டனத்தை இந்த நீதிமன்றம் தெரிவிக்கிறது. இவங்க தான் சார் கேஸு போட்டாங்க. அதான் முதல்ல போய் கேஸு போடுறவன் உத்தமே அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் ஓதி இருப்பான் போல காசுல, அதனால ஓடி போய் கேஸை போட்டாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க குத்துவாங்க, நம்மளால அந்த குத்தையெல்லாம் வாங்க முடியும். ஏன்னா பேட்டினா இஷ்டத்துக்கு என்னத்தை வேணாலும் இளவு பேசிட்டு போயிடலாம், எது தாப்புல கேள்வி கேட்டாலும் இதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதுன்ட்டு. கோர்ட்டில் அப்படி போக முடியாதுல்ல. இந்த என்ன சொல்லியிருக்காங்க, அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்த போது நிகழ்ச்சியை நடத்தின கட்சியினர் ஒட்டு மொத்தமாக அங்கிருந்து வெளியேறி உள்ளனர். உள்ளது தானே, இதை யாரும் இல்லேம்பியலா? கோர்ட்டு தார்மீக அடிப்படையில் அதை கேட்டிருக்கு. எவனுக்கும் அதில் ரொம்ப அக்கறை இருந்திருக்கணும், எவன் அங்கனுக்குள்ள இருந்து அத்தனை பேருக்கும் ஓடி போயிட்டு உதவி பண்ணியிருக்கணும். ஐயா தலைவர் தப்பிச்சு போயிட்டாரு பரவாயில்ல, அடுத்து அங்கே இருந்தவங்களாம் இதோ வந்துட்டார் அதோ வந்துட்டார் இப்போ வருவார் அப்பா வருவார் பேசுனீங்கல்ல, அவங்க எல்லாம் எவனாச்சும் ஒருத்தனாவது உள்ள இருந்திருக்கணும்லடா. ஒட்டு மொத்தமாக மொத்த கட்சியை மூட்டையை கட்டிட்டு ஏதோ சினிமா ஷூட்டிங் முடிச்சோன்னே பேக்கப் பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி கிளம்பி ஓடிட்டாங்க. உங்களெல்லாம் நம்பி வந்தவங்களை நீங்கள் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற அந்த கேள்வியை தான் கோர்ட்டு அவனுக்குள்ளே கேட்டிருக்கு. இதுக்கு யாராச்சும் வக்காலத்து வாங்க வரீங்களாப்பா? இல்லை இல்லை, எங்கள் எல்லாருக்குமே வேற வேற வேலைகள் இருந்தது, அதனால நாங்கள் போயிட்டோம், நாங்கள் தான் மூணு நாள் கழித்து வந்தோம்ல. அப்படி வீடியோ போடவே மூணு நாள் ஆகிருக்கு ராஜா.
வீடியோ. அதுலேயும் வருத்தம்லாம் தெரிவிக்கல. வந்தா முடிஞ்சா என் மேலே வச்சு பாரு, நாங்கள்லாம் எப்போ ஏற்பட்ட ஆள் தெரியுமா, அவங்களோட அருமை பெருமையை பேசுறதுக்காக தான் அந்த வீடியோ இருந்ததே தவிர, அங்கே செத்து போனாங்கல்ல அவங்களுக்காக உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி அந்த வீடியோ இல்லைன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க. நல்லா நடிப்பாருன்னாங்க, என்னன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி விட்டாங்க. அது வேற பெரும் பிரச்சனை, அதை விடுங்க. இன்னொன்று, வெளியில என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இது திட்டமிட்ட சதி, முழுக்க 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 இவங்க பூராமே பிளான் பண்ணி கொன்னுட்டாங்க. கோர்ட்டில் அதை போய் சொல்லியிருக்க வேண்டியதுன்னு உங்கள் தலைவரே தான் சொன்னாப்பிள்ளையே, என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆ அதான் உங்களுக்கு தெரிஞ்சதை கோர்ட்டில் சொல்லியிருக்கேன். ஏதோ கோர்ட்டில் ஆதாரத்தை கொடுக்க போகிறேன் ஆதாரத்தை கொடுக்க போகிறேன்னாங்க. என்னடா ஆதாரம்? எங்கே ஆதாரம்? அந்த க சர்ச்சி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க போலப்பா. இவன் என்ன உன்னை திட்டமிட்ட சதி, நீ அங்கே சொல்லு, ஒன்று திட்டமிட்ட சதின்னு சொல்லு, இல்லை விபத்துன்னு சொல்லு. அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, இது விபத்து சார், இந்த விபத்துக்கெல்லாம் நாங்கள் எப்படி சார் காரணமாக முடியும், நாங்கள் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? நீ ஓ வாயால தானே சொன்ன இது திட்டமிட்டது, பிளான் பண்ணது, இது எதிர்பாராம நடந்த விபத்துன்னு கோர்ட்டில் போய் சொல்லிக்கிட்டு இருக்க, சொல்ல வேண்டியதுன்னு. ஆனால் எனக்கு இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, நான் உத்தமே, என் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவன் எதுக்கு ஓடி தலைமறைவாகி உட்கார்ந்து இருக்க? நீ தான் தப்பு பண்ணல, அப்புறம் ஏன் தலைமறைவாக இருக்க? நேராக வர வேண்டியது தானே. வந்தா பிடிச்சி போராட்டம், வெயிலில் வா, ஒரு நாலு நாள் இரு, ஒரு அஞ்சு நாள் இரு, ஜெயிலுக்கு போறாத, தப்பு பண்ணாமல் ஜெயிலுக்கு போறாதா தான் பரவாயில்ல, எல்லா தப்பையும் பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்னா என்ன பார்த்தா அதை பண்ணணும்ல, பண்ண மாட்டேன். இதில் கொடுமை என்னன்னா சார், அங்கே நடந்தது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, அவர் தான் காரணம். மதியம் தான் கைது பண்ணிட்டாங்களே, அப்புறம் என்னையே ஏன் சார் பிடிக்க வர்றீங்க, என்னைய கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளரையும் மாட்டி விட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க சார். மாவட்ட செயலர், ஆனால் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர் இப்போ தான் பரவாயில்ல. அதாவது பலியாடு ஆனது ஒரு மாவட்டத்தோட போச்சு, ரெண்டு மாவட்டம் நாமக்கல் அண்ட் கரூர். ஏன்னா அவராக இப்போ உள்ளே இருக்காப்புல. இவங்களை வெளியில் எடுக்கிறதுக்கு ஒன்றத்தையுமே பண்ணல சார். ஃபெலிக்ஸை வெளியில் எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்தாங்க. நம்ம இவர் ஜெரால்டு, அவரை வெளியில் எடுக்கிறதுக்கு அவ்வளோ வேலை பார்த்தாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரையும் சீண்ட கூட மாட்டேன்ட்டாங்கல்ல. பாவம் அனாதை பிள்ளையெல்லாம் தவிச்சுக்கிட்டு கிடக்குது. யாராச்சும் எனக்கு கூட பேச வருவீங்களா, ஆனால் இதில் உண்மையிலேயே இவர் விஜயை பார்க்குறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். ஏன் விஜயை பார்க்குறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குன்னா, அவர் மாட்டுக்கு செவனேன்னு வேற ஒரு ரூட்டில் போயிட்டு இருந்தார். போன மனுஷனை பிடிச்சி இழுத்தாந்து அங்கே அவங்க நடத்திட்டாங்க. இந்த வடிவேலு காமெடி தான், உட்காருங்கண்ணே உங்கள் பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, ஏன் நீங்கள் அவங்க மட்டும்தான் நடத்துவாங்களா, நம்மளும் நடத்துவோம். போயிட்டு நடத்தி சாக்கடையில் கொண்டு போய் தள்ளி விட்டு வச்சுருக்காங்க. நடத்தலாம்னு சொல்லி ஐடியா கொடுத்தவன் ஒருத்தன், அதுக்கப்புறம் மற்ற இதெல்லாம் வந்து எப்படி லேட்டாக கிளம்பி போகலாம்னு சொல்லி ஐடியா கொடுத்தவன் இன்னொருத்தன். அங்கே இறங்குனதுக்கப்புறம் பொறுமையாக போவேன் என்ன இப்போ அப்படின்னு சொல்லி ஆளை பொடி நிறையா கூட்டிகிட்டு போனவன் இன்னொருத்தன். இப்போ மூணு பேருமே பக்கத்தில் இல்லை. ஒருத்தன் டெல்லியில் உட்காந்துருக்கான், ஒருத்தன் புதுச்சேரியில் உட்காந்துருக்கான், இன்னொரு ஆள் எங்கேயும் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பல ஆங்கிளில் உண்மையிலே விஜயும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார். இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் இது நடக்குது, மதுரை ஹைகோர்ட்டு. சென்னை ஹைகோர்ட்டில் இன்னொரு சம்பவம் போயிட்டுருக்கு. இது உண்மையிலே யாருமே எதிர்பார்க்கல. ஏண்டா எல்லாத்தையும் பண்ணியல, அந்த வண்டியை ஏண்டா விட்டு வச்சிருக்கீங்கன்னு இருக்கா. அந்த பிரச்சாரம் பண்ணாங்கல்ல வேனு, அந்த பிரச்சாரம் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அந்த வேனும் தான். அதை ஏண்டா அது கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சதுனால கிடையாது, அந்த குறி அந்த ரோட்டில் வந்து பூரா அடைச்சது அப்படிலாம் கிடையாது. அந்த வேனு அந்த கேரவன் வர்றப்ப ரெண்டு பேரும் பைக்கில் அந்த பக்கம் விழுந்து பொழைச்சிட்டான். நல்ல வேளை அங்கனுக்குள்ளேயே கொலை விழுந்திருக்க வேண்டியது, அதெல்லாம் கொலை கேஸ், ஆக்சிடென்ட் கேஸ்லாம் கிடையாது. இந்த பக்கம் கரூருக்கு உள்ள என்ட்ராறப்ப ஓடி வந்து வீல கீழே விழுந்துட்டாங்க. இதெல்லாம் எப்படிடா நீங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தீங்க? ஆர்டிஓலாம் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு நான் கேட்கலப்பா, கோர்ட்டு கேட்குது. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியல. அந்த வண்டியை நீ ஏன் சீஸ் பண்ணல? அதை நீ நியாயமாக பண்ணியிருக்கணுமா இல்லையா? பண்ணு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ கேஸு கீசு போட்டு என்ன வேணா பண்ணி, இந்த கூட்டம் ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு கலவர கூட்டம் மாதிரி தெரியுது. கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்கெல்லாம் நீங்கள் ஏன் வந்து வெளியில் வந்து உங்களோட அந்த இது இதெல்லாம் பெருமை கிடையாது, பண்ணக்கூடாது. சுய ஒழுக்கம் அப்படின்றது வேணும்னு கோர்ட்டு உண்மையிலேயே கவலைப்படுது. ஏன்னா அடுத்தடுத்து நிறைய அடங்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஒருத்தனுக்கு கூட ஒருத்தனுக்கு கூட அந்த நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்களே, நம்மள ஒருத்தன் தானே. ஆக்சுவலி அந்த நாற்பத்தோரு பேரில் நம்ம ஒருத்தனாக இருந்தால் எப்படி இருந்திருப்போம், நம்ம ஃபேமிலி என்ன ஆயிருக்கும், அதை பற்றி ஒருத்தனுக்கு ஒரு கவலையும் கிடையாது. அவன் அவன் அடுத்த படத்துக்கு ரெடி ஆகிற மாதிரி ரெடியாகி தலைவா உட்காந்துருக்காங்க, எப்போ வரும்னு தெரியலை. அதே மாதிரி கரூர் துயர சம்பவத்தில் நீதிமன்றம் கண் மூடி வேடிக்கை பார்க்க முடியாது, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம், அரசு அமைதியாக இருக்க முடியாது. இது நீதிபதி. ஏன்னா இந்த நாற்பத்தோரு உசுரும் போனதுக்கு ஏதாச்சும் ஒரு வேலிட் ரீசன் இருந்தால் பரவாயில்ல, ஒர்த்தாக இருந்தால் பரவாயில்ல, பார்க்கறதுக்கு போய் செத்து போய் அந்த மூஞ்சியை போய் பார்க்கறதுக்கு அதுக்கு தான் அவங்க அவ்வளோ முண்டி அடிச்சது. அவர் கேட்க போறாரு, புரட்சி வெடிக்க போகுது, அதெல்லாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது. எந்த புள்ளையும் அவர் புடுங்கலை, புரியுதா? வெறும் பார்க்கறதுக்காக போயிட்டு செத்து போயிடுச்சு. இது வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இது விபத்து கிடையாது, தானா நடந்தது கிடையாது, man made disaster. Man made, அந்த மேன் மேட் டிசாஸ்டர் இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஆமா, இது மேன் மேட் டிசாஸ்டர் தான், மிஸ்மேனேஜ்மெண்ட் கிடையாது, மேன் மேட் டிசாஸ்டர். ஒரு மனுஷனால நடந்த பிரச்சனை. அந்த ஒரு மனுஷன் தான், அது யாருன்னு கடைசி வரைக்கும் அவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எவனுமே ஏற்றுக்க மாட்டேன்றான், ஒத்துக்க மாட்டேன்றான். அந்த அளவுக்கு மண்டை ரொம்ப மழுங்கி போச்சு, அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க, வேற எதுவும் கிடையாது. இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு மேட்ரு அது ஆ இந்த வந்துருச்சு. நிறைய சொல்லியிருக்காப்பா கோர்ட்டில், கொஞ்சம் நஞ்சமாக இருந்தால் பரவாயில்ல. இதில் அந்த முன்ஜாமீன் போனது வந்தது அதெல்லாம் சரி, அதெல்லாம் வேற. அரசாங்கத்தையும் திட்டியிருக்காங்க, அரசாங்கத்தையும் சேர்த்தாப்புல திட்டியிருக்காங்க. அதான் காவல்துறையை எக்ஸிட் தானே, எக்ஸிட் பாயிண்ட் ஒன்று வேணுமா வேணாமா? எப்பேற்பட்ட இது, எப்படி இவ்வளோ அசால்ட்டாக இருந்தீங்க நீங்கள்? ஆனால் கா காவல்துறை என்ன சொல்லணும், ஐயா எல்லாத்தையும் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், இவங்க எல்லா ரூட்லேயும் வந்து அடைஞ்சிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ ஒரு ஸ்டேட் வேயோ ஹைவேயோ, அது நேஷ்னல் ஹைவேயோ ஸ்டேட் ஹைவேயோ, இதிலெல்லாம் வந்து நடத்தக்கூடாது அப்படின்றது ரூல்ஸு. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் அவங்க வச்சுருக்காங்க. இதில் வேற ஒரு பெரிய புத்திசாலித்தனமாக எல்லாரும் இங்கே கேட்டாங்கல்ல, அதே தான் அங்கேயும் போய் சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் தான் பண்ணலை, நாங்கள் தான் ஒழுங்காக பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, போலீஸ் ஏன் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சு? கொடுக்கலன்னா நீ என்ன பண்ணியிருப்ப சொல்லு? நியாயம் இப்போ உனக்கு தெரியாது, புஷி ஆனந்துக்கு தெரியாது, விஜய்க்கு தெரியாது, நிர்மல்குமாருக்கு தெரியாது, ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாது. கரெக்டு. லோக்கலில் ஏற்பாடு பண்ணாப்புல மதியழகி அவங்க மாவட்ட செயலாளர், அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஐயா நம்ம ஆள் வந்தால் இதெல்லாம் தாங்கவே தாங்காது, வேற எங்கே ஏதாவது நம்மளாம் கேஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது சொல்லியிருக்க வேண்டியதானே. இல்லையா அந்த இடம் ஒத்து வரல, எவ்வளோ சொன்னாலும் போலீஸ் எங்களுக்கு இதுக்கு மேலே எதுவும் தர மாட்டேங்குது, நீ மேற்கொண்டு அப்பீல் போ, கோர்ட்டுக்கு போ, மேற்கொண்டு அப்பீல் போ, திரு திருப்பு பண்ண பிளான் தானே, கேன்சல் பண்ணிடு, யார் வேண்டாம்னா. ஏன் போலீஸ் எங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே, சொல்லியிருந்தா போயிருப்பியா? ஐநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் போகாதையான்னு சொன்னதுக்கு உன்னால் போகாமல் அங்கே தான் போய் நொட்டுவேன் அப்படின்னா, ஏதோ ராக்கெட் லான்ச் பண்ணுற போகிற இடம் மாதிரி, அப்புறம் எதுக்கு என்ன பண்ணுறது? ஸோ இதெல்லாம் தான் கேட்டு இதுக்கு முன்னாடி வெளியில் எவ்வளவோ தியரி, கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் நிறையா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நிறையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்கேயாச்சும் அதை இவங்க வெளியில் வச்ச அந்த குற்றச்சாட்டை கொண்டு போயிட்டு மறுபடியும் கோர்ட்டுக்குள்ளே வச்சுருந்துருக்கணும். எங்ககிட்ட எதுக்கு எடுத்தாலும் கேட்டாலும் எவிடன்ஸ் இருக்குது, ஆதாரம் இருக்குது, இவங்க எல்லாம் உள்ளே பூந்துட்டாங்க, கத்தி வச்சுருந்தாங்க, பொருள் வச்சுருந்தாங்க, ஏன் சொல்ல வேண்டியதானே, காமிக்க வேண்டிய, எப்படி நீ என்ன பேசுவ? கோர்ட்டில் நீங்கள் கேட்கறதெல்லாம் கேட்டு உனக்கு மணியாட்டிட்டு உட்காந்துருப்பாங்களா? ம் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசுங்கன்னு சொல்லி, உங்கள் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது பேசுங்க கேட்போம் பாயலா? எது பேசுனாலும் அதுக்கு ஏதாச்சும் ஒரு வேணும்ல, அதை எதையுமே அவங்க பேசலாங்க. இப்போ நியாயம் என்ன பண்ணால் விஜயை கூப்பிட்டு வச்சு கோர்ட்டு கேட்கணும், திமுக செஞ்ச சதின்னு சொல்றீல்ல, சொல்லாமல் சொல்றீல்ல, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? இப்போ கூப்பிட்டு வச்சு கேட்பாங்க, எல்லாத்தையும் புடிங்கிட்டு உட்கார வைப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் இதுலேருந்து வெளியிலலாம் போயிட முடியாது. இதில் நிறைய நரேட்டிவ்ஸ் எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா முழுக்க முழுக்க திமுக தான் காரணம், திமுகவை நம்ம எப்படியாவது இதை போட்டு அடித்து கொண்டுடணும், அவங்க மேலே பழியை தூக்கி போட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடணும். உண்மையிலே செஞ்சிருந்தா பரவாயில்ல, இதுக்கு திமுக உண்மை. ஆனால் திமுக சில மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதை அவங்க பண்ணக்கூடாது. அதாவது ஒரு தனிநபர் ஆணையம் போட்டதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் கூப்பிட்டு வச்சு அதிகாரிகளை வச்சு பேச வச்சுக்கிட்டு இருக்கா. அது பேச வைக்கிறது ரொம்ப தப்பு. நாளை பிள்ளைங்க அது எகைன்ஸ்டாக மாறிடும். வாயை மூடிட்டு பேசாமல் இருந்தாலே அவங்களே சோழியை முடிச்சுக்குவாங்க. தவெக தானாக போய் தலையை கொடுத்து மாட்டிக்கும் இவங்க. ஏன்னா நரேட்டிவ் செட் பண்ணுறது பூரா அவங்க. இதை எப்படியாச்சும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடணும், இதை வச்சு எப்படியாவது கலவரமாக்கிடணும், பல பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க சார். அதுக்கெல்லாம் நீங்கள் எந்த சான்ஸும் கொடுத்துடாதீங்க, அவங்களாவே ஆட்டி அடங்கிடுவாங்க. அரசியல் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே அஸ்தமனம் மாறிடும். இப்போ அது எப்படி அஸ்தமனம் ஆக போகுது அப்படின்றத இன்னொரு பதவியில் பார்ப்போம். ஆ நன்றி.